விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திலிருந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் நுழைகிறார். சூரியன் யோகஸ்தானமாகிய ஆறில் இருப்பதை காட்டிலும் ஏழாம் இடத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட சூரியன் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் இருப்பதை காட்டிலும் ஏழில் இருப்பது சற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் இவை நடந்தே தீரும், யாராலும் மறுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் யோகஸ்தானம் ஆகிய ஆறில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். தற்போது ஏழாம் இடத்தில் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பதும் கூட மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் அமர்வதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் நினைப்பதை காட்டிலும் பூர்த்தியாகுங்க. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் கூட இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் மற்ற கிரகங்களின் இயக்கத்திற்கு ஆதாரமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் அவர் சப்தமத்தில் அமருவதால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உயர் பதவிகளும் பொறுப்புகளும் எளிதில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையுமே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களை நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு சற்று தாராளமாக இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகத்தையும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதால் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பாவ கிரகம் என்று அழைக்கப்பட்டாலும் கூட அவர் நல்ல மாற்றத்தை சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் இந்த வேளையில் திருமண தடைகள், புத்திர பாக்கிய தடை போன்றவை முற்றிலுமாக விலகும். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையும் செழுமையும் விரைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள் மறையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் சப்தமத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வை கலஸ்திர பார்வையை ஜென்ம ராசியின் மீது செலுத்துகிறாருங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக சூரியனினுடைய பார்வை ஜென்ம ராசியின் மீது விழக்கூடிய இந்த தருணம் மிக பெரிய அளவிலான நெருக்கடி சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் தடையில்லாமல் சிரமம் இல்லாமல் சிக்கல் இல்லாமல் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை வலுவாக பார்ப்பதால் குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் எளிதில் காரிய வெற்றி கிடைக்குங்க. சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை இந்த தருணத்தில் விலக்கி விடுகிறது. சிறு சிறு ஏமாற்றங்களும் இந்த தருணத்தில் விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகுகிறது. மனதிற்கு புத்துயர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை குறைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய பயணங்களில் இனிமையாக பல மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது உறவுகளிடம் இருந்த மனக்கசப்பு இந்த தருணத்தில் விலகுகிறது. தாய் வழி மற்றும் தந்தை வழி உறவு முறைகளில் குறிப்பாக நெருங்கிய உறவினரிடம் இருந்த மனஸ்தாபம் இந்த தருணத்தில் விலகி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏழில் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோக ரீதியான நல்ல வேலை, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மற்றும் தற்போது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விருப்ப இடமாறுதல் போன்றவை நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாகவும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் பெரும்பாலும் இந்த வேளையில் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் கலைத்துறையில் வளர்ச்சிக்கான அதிர்ஷ்டத்திற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருவதால் பெயர் புகழ் அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது சொத்துக்கள் விற்கக்கூடிய மற்றும் வாங்கக்கூடிய முயற்சியில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருந்த காரிய தடைகள் விலகி வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நல்ல வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏழு நாட்களும் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரியனை வழிபாடு செய்வதால், சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலமும் மனநலமும் புத்துயிர் பெறுவதோடு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும் என்பதை சூரியன் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.